கர்த்தரின் காவல் பரிசுத்த ஜனமே நமக்கு உண்டு. எரிகின்ற நெருப்பில் தன் தாசரை காத்தவர் இருக்கிறேன் என்கிறார், காத்திடுவார். புவி நிலை மாறினாலும் பயம் நமக்கில்லை, அலைகடல் பொங்கினாலும் அச்சம் இல்லை. எதிர்ப்புகள் பாடுகள் எதிர் வந்த போதும் இயேசுவே தேவன் என்றே முழங்கிடுவோம். கர்த்தரின் காவல் பரிசுத்த ஜனமே நமக்கு உண்டு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். துவங்கி இருக்கிற இந்த புதிய நாளிலே ஆண்டவர் தருகிற தெய்வீக பாதுகாப்பு சரீரத்திலும் ஆத்மாவிலும் நிரந்தரமாய் குடியிருக்கத்தக்கதாக ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையினாலே பிழைப்பை தேடுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 30 வயதிலே தன்னுடைய ஊழிய பாதையை துவங்கும் பொழுது முதலாவது அவர் சாத்தானாலே சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். சோதனையே வெற்றிக்கு வழிவகுக்கிறது என்பதை பார்க்கிறோம். அந்த சோதனையிலே வெற்றி பெறுவதற்கு காரணம் அவர் இருதயம் முழுவதிலும் வார்த்தையால் நிரம்பி இருந்தார். அழகாக சொல்றார், என்னுடைய வாழ்க்கையே வார்த்தையிலே அடங்கியிருக்கிறது, தேவ வார்த்தையிலே அடங்கியிருக்கிறது என்பதைத்தான் முதல் முதலாக அவர் ஊழிய பாதையிலே தன்னை ஊழியத்தை துவக்கும் பொழுது சொன்ன வார்த்தை. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, அவனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு ஆண்டவருடைய வார்த்தையினாலே அவன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிக்கும் பொழுது அதை நாம் அறிந்து கொள்கிறோம். அப்பொழுது நம்முடைய தெய்வீக பாதுகாப்பு எதிலே அடங்கியிருக்கிறது என்றால் ஆண்டவருடைய வார்த்தையிலே என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அதனால தான் அவர் தைரியமாக சொன்னார். முதல் முதலாக வேதத்திலே அவர் அறிக்கை செய்தது அவர் மட்டும்தான். இந்த வார்த்தையை புதிய ஒரு சொற்றொடரை அது அறிமுகப்படுத்துகிறார். அது என்னன்னா, அப்பாலே போ சாத்தானே என்பது. சாத்தான் என்பவன் யார்? ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டு வரவனா? இல்லை, எனக்குள்ளே இருக்கிறான். மாம்சத்தை ஜெயிக்க செய்கிறவன் சத்துருவானவன், ஆவியை தோற்க பண்ணுகிறவன் சத்துருவானவன். அப்போ அந்த மாம்சத்தை கொண்டு வந்து நம்மை வீழ்த்த பார்க்கின்ற அந்த சத்துருவானவனை அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லுவதற்குரிய ஒரு வல்லமை எப்பொழுது வருகிறது என்றால் ஆண்டவருடைய வார்த்தையினாலே நான் நிரப்பப்படும் பொழுது. அதுதான் நமக்கு தெய்வீக பாதுகாப்பு. சங்கீதக்காரன் 147ஆம் சங்கீதத்தில் சொல்லும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கும் அவர் கிருபை காத்திருக்கிறவர்கள் மேலேயும் ஆண்டவர் பிரியமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற முதல் ஆசீர்வாதம் என்னென்னா, அவருடைய வாசல்களின் தாப்பாள்கள் பலப்படுத்தப்படும். அவருடைய வீடு என்றால் வாசல் இருக்கும். வாசல் இருந்தால் அது திறந்து விட்டுறக்கூடாது. எவ்வளோ அழகான டோர் போட்டிருந்தாலும் அதுக்கு லாக் இல்லைன்னா அந்த டோருக்கு மதிப்பு இல்லை. அது நம் உலக பிரகாரமான பாதுகாப்பை குறித்து சொல்லப்பட்டாலும் இங்கு இன்னொன்றையும் நாம் தியானிக்க வேண்டும். நம்முடைய மனதுக்கு தாழ்பால் போடுவது ஆண்டவருடைய வார்த்தை. எந்த மாம்சத்தின் காரியமும் உள்ளே நுழைந்து விடாதபடி, எனக்குள்ளே இருக்கிற மாம்சமும் ஆவிக்கும் உரிய போராட்டத்திலே மாம்சம் ஜெயித்து விடாதபடி நான் தாழ்பால் இட வேண்டும் என்றால் அதற்கு ஆண்டவருடைய வார்த்தை தான் முக்கியம். அந்த வார்த்தையினாலே இன்றைக்கு தாளிட்டுக் கொள்வோம். அதனாலே நம்முடைய இருதயத்தை நிரப்புவோம், சிந்தையை நிரப்புவோம். அது கொடுக்கின்ற தெய்வீக பாதுகாப்பை அனுபவித்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.